Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் செல்வராஜ். ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் அந்த செய்தி தொகுப்பில் இணையிறோம். இப்போ வருண் IPS seeman இருவருக்கும் இடையேயான இந்த மோதல் வந்து நாளுக்கு நாள் முற்றி வருகிறது. ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து வருண் IPS மீது சமூக ரீதியான குற்றச்சாட்டு, இவருக்கு இந்த சமூகம்லாம் பிடிக்காது அப்படின்னு ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வச்சார். இதற்கு வந்து வருண் IPS வந்து ஒரு டெஃபமேஷன் கேஸு seeman அவர்கள் மீது போட்டார். இன்னையில் seeman கட்சியை சேர்ந்த இரண்டு நிர்வாகிகள் வந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்காக இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸோ சீமானும் இந்த வழக்கில் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ எந்த நேரத்திலும் seeman கைது செய்யப்படலாமா? ஸோ varun IPS seeman இந்த இருவருக்கும் ஏற்பட்டுள்ள இந்த மோதல் வந்து ரொம்ப உற்று கவனிக்கப்படுகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம் ஜோட். ஆமாம், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து கிட்டத்தட்ட naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman மேலேயும் மற்றும் sattai duraimurugan, இடும்பவனம் கார்த்திக் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேர் மேலேயும் அவதூறு வழக்கை போட்டிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட இது அரசியல் அரங்கிலும் சரி அதிகாரிகள் மத்தியிலும் சரி ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிறது தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு IPS அதிகாரி வந்து திடீர்னு ஒரு அரசியல்வாதி மேலே ஒரு அவதூறு வழக்கு போடுறதுங்க வந்து மிகப்பெரிய ஒரு ரேரான ஒரு சம்பவம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்க பார்த்துக்க முடியும். இந்த அவதூறு வழக்கு அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு லைன் சொல்லிடலாம், அதனோட ஸ்கோப் என்ன அப்படிங்கிறது. இது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து போட்டது. அதாவது அவனை எதிர்த்து அவன் ரோல் பண்ணிட்டு இருக்கிற போது, ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற போது யாரும் அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்த வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். வாய்ப்பூட்டு சட்டம் தான் அவங்க தான் அப்போ கொண்டு வந்தாங்க. இதில் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக அறிமுகப்படுத்துன்னு யாருன்னு கேட்டிங்கன்னா, எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்தி இருந்தபோது இந்த வாய்ப்பூட்டு சட்டம் டிப்ரமேஷன் கேஸ் வந்து அதிகமாக அப்போ தான் அறிமுகப்படுத்தினாங்க இந்தியாவில். ஸோ வந்து இப்போ வந்து சமீப காலங்களில் தமிழகத்தை ஆண்ட முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் இதை அதிகளவு கையில் எடுத்து இந்த அவதூறு வழக்கை அதிகளவு போட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் அரசியல்வாதிகள் போடுற போது ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி ஒரு அரசியல்வாதி மேலே போடுற போது இது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கிறது தான் சொல்லணும். இதை வந்து ஆட்சியாளர்களும் சரி இல்லை அரசியல் கட்சிகளும் சரி எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விதத்தில் நாம் பார்த்துட்டாலும் இப்போ அதிகாரிகள் மத்தியில் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது இது பலதரப்பட்ட விஷயங்களாக பார்க்கப்படுது. முதல்ல இந்த கேஸ் வந்து பார்ப்போம். இந்த கேஸில் வந்து கிட்டத்தட்ட எட்டு பிரிவுகளில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அதாவது குடும்பத்தை பற்றி அவதூறாக பேசுகிறது, தனிப்பட்ட மனிதனை பேசுகிறது, அப்புறம் பொதுமக்களுக்கு அமைதியை சீர்குலைக்கும் விதத்தில் இருக்கிறது, இப்படி ஒரு எட்டு பிரிவுகளில் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காரு. இந்த வழக்கு வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத முதல் கேள்வி. இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஆக்டிவாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் வந்து எஸ்பிஸ் இருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குன்னா முப்பத்தெட்டு எஸ்பிக்கு இருக்கிறாங்க. அப்புறம் அது போக சிட்டியில் வந்து கமிஷனர் இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறாங்க. இதில் வந்து அதிகப்படியாக செய்திகளில் வந்து இடம் பிடிக்கிறது யார் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, அரசு அதிகாரிகள் மத்தியில் வந்து ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். நம்ம வந்து தினமும் வந்து செய்திகள் இடம் பிடிக்கணும், மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படணும் அப்படிங்கிற ஆசைகளெல்லாம் இருக்கும். அது வந்து ஒரு வேளை வருண் ஐபிஎஸ்க்கு இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியல, இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செய்திகளில் வந்து அடிக்கடி வர்றபோது அவர்கள் சொல்லித்தாகணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வருண் ஐபிஎஸ்ஸை பற்றி சவுக்கு சங்கர் தான் வருண் ஐபிஎஸ்ஸை கைது பண்ணார், சாட்டை துரைமுருகனா அவர் தான் ஐபிஎஸ் கைது பண்ணார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இப்போ நாம் தமிழர் seeman மேலேயும் அவதூறு வழக்கு போட்டிருக்காரு. ஒருவேளை கைது ப படலம் தொடருமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளெல்லாம் இருக்குது. ஸோ வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி உடைய வரைமுறை என்ன, அதிகாரம் என்ன, அதையெல்லாம் மீறி இவர் செயல்படுறாரா அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கே பல கேள்விகள் இப்படி தோணுது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து seeman ஓ அதாவது பெயர் குறிப்பிடாம சில விஷயங்கள்லாம் பேசினார் பண்ணார், ஓகே. அப்புறம் பர்டிகுலராக சில பெயர்கள் குறிப்பிட்டு வருண் IPS பெயரை குறிப்பிட்ட சில விஷயங்கள்லாம் செய்யணும். வருண் ஐபிஎஸ்க்கு வந்து தேவர், தேவேந்திரர், நாடார், வன்னியர் இவங்களை கண்டாலாம் பிடிக்காது அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறார். ஓ ஸோ வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு அதிகாரி மேலே இப்படி ஒரு ஜாதிய ரீதியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பத்திரிகையாளராக வந்து நம்ம இதை வந்து பல கோணத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் இது. ஏன் இப்படி பேசுகிறாரு, அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாரு, அப்போ யார் அவர் யார் அப்படிங்கிற இப்படியெல்லாம் கோணத்தில் பர்டிகுலராக யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. யா அதாவது அரசு பொறு பொறுப்புகள் வந்து பதவியேற்கிற போது அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை எம்எல்ஏ எம்பி யாராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்லி பதவியேற்கிறாங்க? சொந்த விருப்பு வெறுப்பின்றி, ஜாதி மதம் பேதமின்றி, வேறுபாடுகள் காட்டாமல், யாருக்கும் இடையூறுகள் செய்யாமல் அவங்களுக்கு வந்து நான் உறுதுணையாக இருப்பேன், அவங்க பிரச்சனைகளை தீர்ப்பேன், இப்படி தானே சொல்லி அவங்க பதவியேற்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இது வந்து இந்த உறுதிமொழிக்கு நேர் மாறாக வந்து செயல்பாடுகள் இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் நம்மளை போன்றவர்கள்லாம் வந்து அதை எதிர்த்து விமர்சிக்கப்பட வேண்டிய நம்மளுக்கு தார்மீக ஒரு அடிப்படை உரிமை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் தான் வருண் IPS வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ விமர்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஸோ வந்து இப்போ seeman மேலே இருக்கிற குற்றச்சாட்டு, அவர் வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவரை வந்து பாட்டு பாடினார், அவரை பற்றி பேசினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் இவர் வந்து வழக்கு தொடர்றாரா, இல்லை இவரை பற்றி இவர் குடும்பத்தை பற்றி பேசினார், இவர் தனிப்பட்ட முறையை விமர்சித்தார் அப்படிங்கிறத அதை வச்சு பண்ணுறாரா அப்படிங்கிற கோணத்திலையும் பார்த்தாலும் கூட, இப்போ இது மாதிரி ஒரு முந்திரிக்கொட்டையாக ஒரு IPS அதிகாரியாக இருந்துட்டு எத்தனையோ வந்து சீனியர் அதிகாரிகள் இருக்கிறாங்க, இவருக்கு முன்னாடியெல்லாம் டிஜிபி ரேங்கில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து கமிஷனர் ரேங்கில் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருந்துட்டு அவங்களெல்லாம் ஒரு முந்திரிக்கொட்டையாக பின்னுக்கு தள்ளிட்டு இப்போ ஆட்சியாளரிடம் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் வந்து இவர் செயல்படுறாரா, இவருக்கு ஏதாச்சும் மனசில் ஒரு அந்த மாதிரி ஒரு கோளாறு இருக்கா அப்படிங்கிற பத்திரிகையாளராகவும் நம்ம சிந்திக்க தோணுகிறது அப்படிங்கிறது தான் இது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பல தரப்பட்ட கோணத்தில் பார்த்தாலும் கூட இப்போ வருண் IPS வந்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிறது அதிகாரிகள் ரசிக்கிறாங்களா அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்க்குற போது எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதே சமயத்தில் ஆளுங்கட்சிக்கு சில பத்திரிகைகளும் இருப்பாங்க, பத்திரிகை வெளி வருகிறது இல்லையா, அந்த பத்திரிகைகள் கூட இவர் இது குறித்தெல்லாம் பெருசாக ஒன்றும் செய்திகள் வரல. ஸோ வந்து ஆளும் தரப்பும் தரப்பு வந்து இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது வந்து நல்லா தான் தெரியுது. அதே சமயத்தில் வருண் IPS மேலே அதிகாரிகள், சக அதிகாரிகளும் சரி சீனியர் அதிகாரிகளும் சரி, யாராவது வந்து இவருக்கு ஃபேவராக பேசுகிறாங்களா அப்படின்னா இவ்வளோ நேரம் யாருமே பேசலை. ஸோ வந்து இவருக்கு இவர் செஞ்சது வந்து சரியல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடில் போனால் கூட இந்த வழக்கு எந்த அளவுக்கு எப்படி போகும் அப்படிங்கிறது வந்து நாம் பார்க்கணும். இவர் மேலே குற்றம் சாட்டப்பட்ட குற்றங்கள் வலுவானதா, இது வந்து நீதிமன்றம் எப்படி எடுத்துக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போவே சில கோணங்களெல்லாம் பார்க்குது. சில கேஸ் எல்லாம் வழக்கு தொடரும் போது இது நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ இது வந்து நீதிமன்றம் வரட்டும். ஏற்கனவே இந்த விஷயத்தில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து கண்ணன், திருப்பதி அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து கைது செஞ்சு எங்கே கூப்பிட்டு போனாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது, ஆனால் திருச்சியில் வந்து அவங்கள சிறைப்பிடித்து அடித்ததாகவும் உதைத்ததாகவும் அவங்க நடக்கவே முடியாத அளவுக்கு இருக்கிறதாகவும் இப்போ நீதிமன்றத்தில் வந்து அவங்கள ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலில் வச்சிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. இது வந்து இதெல்லாம் வந்து பார்க்குற போது மீதி இருபது பேருக்கு மேலே எப்படி கைது நடவடிக்கை எப்போ வரும்? seeman அரெஸ்ட் செய்யப்படுவாரா? இது வந்து ஏற்கனவே seeman வந்து பல பிரச்சனைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிற போது ஒரு சர்ச்சைக்குரிய பாடல் பாடி என்னை வந்து நானும் அதே பாடல் தான் பாடுறேன், என்னை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்டார். இது வந்து ஒரு பக்கம் ஆளுங்கட்சி தரப்பில் வந்து ஒரு சுரண்டலை ஒரு சீண்டலை ஏற்படுத்தினால கூட இப்போ வந்து அந்த ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன விஷயத்துக்காக போய் அரெஸ்ட் பண்ணுற போது இப்போ ஆளுங்கட்சி தரப்பு வந்து பொதுமக்கள் ரசிப்பாங்களா அப்படின்ட்டு ஆளும் தரப்பும் அதை யோசிப்பாங்க, யோசிக்காமல் இல்லை, அதையும் யோசிப்பாங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு தனிப்பட்ட அதிகாரி மேலே இப்படி ஒரு வன்மத்தை கக்கிக்கிறாரு, வலை சமூக வலைதளங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிறாரு அப்படியெல்லாம் பார்க்குற போது இது அதுக்காக வந்து இவரை அரெஸ்ட் பண்ணணுமா? ஏன்னா மேலிடம் உத்தரவு கொடுத்தா தான் இது போன்ற ஒரு மிகப்பெரிய முப்பது முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு தலைவர் அவர். இப்போ அவர் வந்து திடீர்னு கைது பண்ணாங்கன்னா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் வந்து சீர்குலையும், இல்லை பிரச்சனை ஏற்படும், இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஆளுங்கட்சி தரப்பு யோசிக்காமல் இருக்காது. இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ வந்து இது இந்த வழக்கினோட சாராம்சம் வந்து எப்படி போகுங்கிறது வந்து போக போக தான் தெரியும்.
நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் கவனிக்கப்பட வேண்டியதுதான் செல்வராஜ். ஆனால் நம்ம இத்தனை வருஷத்தில் நம்ம பார்த்ததுல ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் ஏற்படும், அது காலப்போக்கில் சரியாயிடும். ஆனால் இந்த ஒரு வழக்கு வந்து இரண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டு கேஸ் இப்படின்னு போகிறதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான விஷயத்தை கொண்டு வருது. இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு வருவோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறம் சென்னையில் அருண் கமிஷனர் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் ரவுடிகளை சும்மா சுற்றி சுற்றி வளைச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுக்கும் நம்ம டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ரவுடியை அடக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆர்கனைஸ்டு கிரைம் டீம்னு ஒன்று இருக்குது. அது தமிழகம் முழுக்க டிஎஸ்பி தலைமையில் இருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னா, டெய்லி டிஎஸ்ஆர் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாரு. அதாவது டெய்லி சுச்சுவேஷன் ரிப்போர்ட்டு, யார் யார் மேலே என்ன வழக்கு இருக்குது, சார்ஜ் ஷீட் போட்டீங்களா, அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று, இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேங்ஸ்டர்லையும் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அந்த போன்ற விஷயங்களில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தி ரொம்ப டைட் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையில் சென்னையில் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வின்றவங்க ரவுடி ரோஹித் ராஜா சுட்டு பிடிச்சிருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் மத்தியில் பெரும் பாராட்டுதலை பெற்றுள்ளது. கமிஷனர் அவர்களும் அவங்கள கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரோஹித் ராஜு வந்து ஒரு ஏ பிளஸ் கேட்டகரி, அவன் மேல ஒரு மூணு கொலை வழக்கு இருக்கு. ஏடிஜிபி எல்என்டோ டேவிட்சன் அவர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் துப்பாக்கியோட இருக்கணும் சேஃப்டிக்கு அப்படின்றது, அதை பறைசாற்றும் விதமாக அதற்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த ரவுடியை சுட்டு பிடிச்ச விஷயம் பார்க்கப்படுகிறது. இந்த ரவுடிகள் ஒழிப்பு பணியில சென்னை போலீஸும் தமிழ் அதாவது ஒட்டுமொத்த தமிழக போலீசார் செயல்பாடு பத்தி என்ன நினைக்கிறீங்க செல்வராஜ்?
தமிழக காவல்துறை வந்து மிக இப்போ அற்புதமான சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு வர்றாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே என்ன சொல்கிறது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வேலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட துப்பாக்கி சுடுதல் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சும்மா வச்சுட்டு இருந்த துரு பிடிச்சி வச்சுட்டு இருந்த துப்பாக்கியெல்லாம் எடுத்து எண்ணெய் போட்டு சரி அதை தொடச்சி பண்ணி இப்போ எங்கே பார்த்தாலும் எல்லா மாவட்டங்களிலும் வந்து அந்த துப்பாக்கி சுடும் பயிற்சி போயிட்டுருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து யோசிக்கக்கூடிய விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து ஏசி டிசி எல்லாத்துலேயும் எல்லாருமே வந்து தன்னோட துப்பாக்கிகளை பயன்படுத்துகிற ஒரு காலகட்டமாக இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து டிபி சத்திரம் அப்படிங்கிற இடத்துல வந்து நேற்று ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ஒரு ரவுடியை, அது பெண் போலீஸ் எஸ்ஐ, அவங்க வந்து கலைச்செல்விங்கிற எஸ்ஐ வந்து ரோஹித் அப்படிங்கிற ரவுடியை வந்து அவங்க அவர் மேலே வந்து அந்த ரோஹித்ங்கிற மேலே வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்குது, கொலை கேஸ் எல்லாம் இருக்குது. ஜாமீனில் வெளியே வந்துருக்கான். ஜாமீனில் வெளியே வந்தபோது போலீஸ்க்கு வந்து அவன் ரிப்போர்ட் கொடுக்கணும், ஆனால் வரவே இல்லை, கையெழுத்து போடுறதுக்கும் வரல. அப்போ எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் ப வேட்டை நடத்துகிற போது அவன் ஒரு இடத்துல பதுங்கி இருந்திருக்கான். அப்போ அந்த அம்மா போய் போ போகிற போது சில போலீஸார் இதை கூடவும் போனபோது பீர் பாட்டில் உடச்சி அவங்களுக்கு குத்துற குத்தி கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறான். அதன் அடிப்படையில் வந்து Kalaiselvi sub inspector sorry sub inspector வந்து துப்பாக்கி எடுத்து வானத்தை சு நோக்கி சுட்டிருக்கிறாங்க. அதுக்கும் அவன் பயப்படலை. இதனிடையே வந்து அவனை காலுக்கு கீழே வந்து துப்பாக்கியில் சுட்டு அவனை பிடிச்சி கைது பண்ணிக்கிறாங்க. இதற்குடனே பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பார்த்தீங்கன்னா அவார்டு கூ அதாவது சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் உடனே கூப்பிட்டு ரிவார்டெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து பெரிய அளவில் பாராட்டிக்கிறாரு. அதுக்கு வந்து உண்மையாகவே இப்போ வந்து அது என்ன சொல்கிறது, தமிழக போலீஸ் வந்து சுறுசுறுப்படைஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ரவுடிகள் ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்துருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் போலீஸ் ரைடு நடக்குது. இப்போ இந்த எல்லா வீதிகளும் வந்து போலீஸார் தென்படுறாங்க. அப்படிங்க வந்து பொதுமக்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் சொல்லிட்டு தருதுன்னு சொல்லணும்.
நீங்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் கரெக்ட் தான் செல்வராஜ். இன்னொரு விஷயம் முக்கியமாக இங்கே கவனிக்கணும். டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு புதிய விஷயத்தை ஏற்கனவே முன்னெடுத்திருக்காரு. அதுவும் இப்போ புதிய ஐபிசி சட்டப்படி சொத்துக்களை பறிமுதல் செய்கிறதுல வந்து ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அக்யூஸ்டோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறது, அதே மாதிரி முக்கியமாக கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. இன்னொன்று, இந்த ஜெயிலேருந்து வர்றவங்க அவங்களோட நெட்வொர்க்கு இந்த மாதிரியான ஃபாலோஅப்லாம் பண்ணணும், இதில் வந்து தீவிரமாக கவனம் செலுத்தணும். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து சார்ஜ் ஷீட் போடும்போது பக்கா எவிடன்ஸோடு அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணி உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல வந்து தமிழக காவல்துறை ரொம்ப உறுதியோடு இருக்கிறதா சங்கர் ஜிவால் அவர்கள் தகவல் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பல விஷயங்களோட உங்களோட ஆழமான கருத்துக்களோட மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.